நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மகிட்ட சேவல் கட்டும் கயிறு வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. எங்ககிட்ட 25 ரூபாயிலேருந்து 125 ரூபாய் வரைக்குமே கயிறுகள் விற்பனைக்காக இருக்குது. கடந்த 5 ஆண்டு காலமாக நாங்கள் வந்து சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். எங்களுடைய சொந்த தயாரிப்புங்கிறதுனால விலை வந்து நம்ம குறைவாகவே கொடுத்துட்ருக்கோம். இப்போ புதிய மாடலாக இந்த பெல்ட் மாடலை வந்து நம்ம பண்ணிகிட்ருக்குறோங்க. ஏற்கனவே பண்ணிகிட்ருந்தோம். இப்போ புதுசாக வந்து திருப்பியுமே வந்து பெல்ட் மாடல் நிறைய பேர் கேட்கறதுனால இப்போ பெல்ட் மாடலும் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா பெரிய ரோப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 37 ரூபாயும், சின்ன ரோப்லேயே இருக்கிற பெல்ட் மாடல் எடுத்துக்கிட்டிங்கன்னா 32 ரூபாங்கிற விலையில் கொடுத்துட்ருக்காங்க. வேணுங்கிற நண்பர்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற இந்த சேவல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து ஒரு 20 சேவல்கள் விற்பனைக்காக இருக்குதுங்க. எல்லாமே வந்து தூய பெருவடை சேவல் தாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் மொரப்பூருங்கிற பகுதியில் தான் இருக்குதுங்க. இவர் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைபர். இவருடைய விருப்பத்துக்கு இந்த வீடியோ வந்து நான் பதிவு செய்கிறேங்க. இதே போல் உங்கள் வீட்லேயுமே வளர்ப்பு பிராணிகள் ஏதாவது சேல் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இலவசமாகவே நம்ம வந்து பதிவு செஞ்சு கொடுக்குறேங்க. இந்த ஃபார்ம் வச்சுருக்கிற நவீன்கிறவர் என்கிட்ட ஒரு நாள் கான்டாக்ட் பண்ணி, ஆனால் என்கிட்ட ஒரு 20 சேவல்களுக்கு மேலே வந்து தூய பெருவடை சேவல்கள், அதுவும் கத்திக்கால் ரக சேவல்கள் என்கிட்ட விற்பனைக்காக இருக்குதுங்க. நீங்கள் சேனலில் வீடியோ போட்டு கொஞ்சம் எனக்கு சேல்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. வீடியோக்களை அனுப்ப சொல்லியிருந்தேன். நானே வந்து ரொம்பவே ஆச்சரியப்பட்டேன். எவ்வளோ சேவல்கள் வச்சுருக்காரு, சூப்பராக, அதுவும் நல்ல முறையில் பராமரிச்சிட்ருக்காரு. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பட்டா ஸ்டேஜில் தான் இருக்குதுன்னா ஒன்றுமே வந்து பார்த்திங்கன்னா 3 கிலோவுக்கு மேலே இருக்குதுண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இவர்கிட்ட வால் சேவல்களுமே இருக்குது. அதே போல் விசிறி வால் சேவல்கள் எல்லா வகையான சேவல்களுமே கத்திக்கால் ரகத்தில் இருக்குது. கலர்லாம் ஒன்று ஒன்று பார்த்திங்கன்னா சூப்பர் சூப்பராக இருக்குது. ஏன்னா பூதி கலரில் தான் எல்லாமே நிறைய சேவல்கள் வச்சுருக்காருங்க. சேவல் வந்து செங்கருப்பில் இருக்குது. அதே போல் வந்து காகத்துலேயுமே இருக்குது. உங்களில் யாருக்காவது வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இவருடைய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவார். டிரான்ஸ்போர்ட் பண்ணலான்னா ஒரு பஸ்ஸில் வைக்கிற மாதிரினா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நம்ம வந்து என்ன தான் டிரான்ஸ்போர்ட் பண்ணாலும் நேரில் போய் வாங்குறது தாங்க என்னை பொறுத்த வரைக்கும் சிறந்தது. ஏன்னா இவ்வளோ சேவல்கள் இருக்கிற இடத்துல நம்ம பிடிச்ச சேவல்களை பிடிச்ச கலராக பார்த்து நம்ம வாங்கிட்டு போயிடலாங்க. தருமபுரி சுற்றி இருக்கிற மாவட்டங்களில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்புங்க. தூய பெருவடை சேவல்கள் வேணுங்கிறவங்க, ஃபார்ம் வைக்கணும்னு நினைக்கிறவங்க இவரை கான்டாக்ட் பண்ணலாங்க. விலைகள் வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட் ரேட்டுக்கு எனக்கு கொடுத்தா போதும்ண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. அதனால் இன்றைய மார்க்கெட் ரேட்டில் என்ன விலையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேரம் பேசி வாங்கிக்கலாங்க. சேவல்கள் ஒன்று ஒன்றும் ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ஆஃபர் வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.